ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடறல் ஒன்றுமில்லை. ஒன்று யோவான் ரெண்டு பத்து. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இடறல் என்பது ஒருவரின் தவறான வழிக்கு நாம் முன் உதாரணமாக இருப்பது, அவர்களை தவறான வழியில் நடக்க தூண்டுவது. கற்பனைகளை கைக்கொண்டு தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் மற்றவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாகவும் தன் சொந்த சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவனாகவும் இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவன் இருளை விட்டு நீங்கி ஒளியில் நிலை கொண்டிருக்கிறான். இவனிலும் இடறல் இல்லை. ஒளியில் என்றால் ஒளியை உடையவனாய் இருக்கிறான் என்றும் ஒளியிலே வாழ்கிறான் என்றும் ஒளியாய் இருக்கிறான் என்றும் அர்த்தமாகிறது. தான் செய்த ஒரு செயல் ஒருவருக்கு நன்மை உண்டாக்க வேண்டும் என்று எண்ணம் உள்ளவனாகவும் இருக்கிறான். தேவனில் அன்பாயிருப்பவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பாயிருப்பான். இந்த அன்பு மற்றவர் குற்றத்தை மன்னிக்கும், ஒருவரை ஒருவர் தாங்கும், எரிச்சல் கொள்ளாது, பொறாமை கொள்ளாது, பிறரை பகைக்காது, உதவி செய்யும். அன்று காயின், இன்று அநேகர் என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்ற எண்ணத்தோடு சுயநலத்தோடு ஜீவித்துக் கொண்டிருப்பது வருத்தப்படுவதற்கு உரியது. இப்படிப்பட்டவர்களில் நாமும் ஒன்றாக இருக்கிறோமா? இன்று கர்த்தர் நம்மை பார்த்து உன் சகோதரன் எங்கே என்று கேட்டால் நமது பதில் என்ன? நமக்கும் நம் சகோதரருக்கும் இடையில் பகையை பிரிவினையை ஏற்படுத்தி இருப்போமானால் அவற்றை தேவனுடைய பாதத்தில் வைத்து மனம் திரும்புவோம். தேவ அன்பினால் நிரப்பப்பட்டவர்களாக ஒருவர் ஒருவர் மன்னித்து கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தி ஜீவிப்போம். பிறரை நேசிப்போம். அனைவரிடமும் சமாதானமாக ஐக்கியமாக செயல்படுவோம். கர்த்தர் மகிமைப்படுவார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அன்பின் ஆண்டவரே, நாங்கள் சகோதர அன்பில் ஒருவர் ஒருவர் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். இரக்கமுள்ள ஆண்டவரே, கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதிக்கிறவர்களாகவும் எங்கள் வாழ்வில் உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலக பெருமைக்காக உலக மேன்மைக்காக ஓடிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு மக்களும் மெய்தேவனாகிய உம்மால் தொடப்படவும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளவும் உங்க மந்தையில் சேர்த்தளவும் இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற மக்கள் அனைவரும் உமது வார்த்தைக்கு செவி கொடுத்து அதன்படி நடந்து உமக்கு பிரியமானவர்களாக வாழ்ந்து சகல தீமைகளிலிருந்து விலக்கி பரிசுத்தமாகவும் ஆசீர்வதிக்கப்படவும் தேவன் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். விசுவாச வாழ்க்கைக்கு தடையாய் வருகிற மாம்ச இச்சைகளை, கண்ணின் காட்சிகளை, பலவீனங்களை, சத்துருவினால் வரும் போராட்டங்களை இயேசுவின் நாமத்தினாலே மேற்கொண்டு உமக்கென்று வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, எண்பது வயதிற்கு மேலான ஒவ்வொரு பெரியவர்களுக்கும் நல்ல சுக பலன் ஆரோக்கியம் தந்தருள வேண்டும் எனவும், நல்ல கேட்கு திறன் தந்தருள, தங்களது கடமைகளை தானே செய்யத்தக்கதாக பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக வாழத்தக்கதான கிருபைகளை அவர்களுக்கு தந்தருள வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பல்வேறு நோய்களினாலும் கவலைகளினாலும் கண்ணீரோடு மனபாரத்தோடு வாழுகிற ஒவ்வொரு மக்களையும் உங்க ஆறுதலுக்கும் இளைப்பாறுதல் தரும் கரத்தில் ஒப்புவிக்கிறோம். ஒவ்வொரு மக்களின் பாவங்கள் அக்கிரமங்களை மன்னித்து சுகவீனங்கள் பலவீனங்களை மாறச் செய்து உம்மிடமிருந்து வருகிற சகல நன்மைகளையும் பெற்று மகிழ்வான சமாதானமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ வழிநடத்தல ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பத்தாரால் ஒதுக்கப்பட்ட நண்பர்கள் இனஜன பந்துக்களின் உதவி கூட கிடைக்காமல் தனிமையில் மனம் பேதலிப்போடு கண்ணீரோடு வாழுகிற மக்களின் கண்ணீர் துடைக்கப்படவும் கர்த்தருடைய கரம் பாதுகாக்கவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மதுப்பிரியர்கள் போதைக்கு அடிமையானவர்கள் விடுதலை பெறவும், கடத்தல்காரர்கள் கலப்படக்காரர்கள் சிறு பிள்ளைகளை கடத்துகிறவர்கள் பாலியல் வன்கொடுமையாளர்கள் வேசிக்கள்ளர்கள் திருடர்கள் மதவெறியர்கள் தற்கொலை எண்ணத்தோடு வாழுகிறவர்கள் மனம் திரும்பவும் தீய வழிகளிலிருந்து விடுவிக்கப்படவும் பாவங்கள் மன்னிக்கப்படவும் மனம் திரும்பவும் கர்த்தருடைய மந்தையில் சேர்க்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் கர்த்தரை சேவிக்கவும் ஆட்சி பொறுப்பில் இருப்போர் மக்கள் நலனில் அக்கறையுடன் உண்மையாய் நேர்மையாய் உத்தமமாய் செயல்படவும் உலகம் எங்கும் சமாதானம் அமைதி ஏற்படவும் இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படவும் ஆறுதல் அடையவும் ஏற்ற உதவிகள் கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதான நிறைவாய் பெருகவும் கையின் பிரயாசங்கள் அப்பம் தண்ணீர் வருமானம் வேலை தொழில் வியாபாரம் விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே அதற்கேற்ற பதில் தருகிறவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிய மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.